கமகமன்னு சண்டே ஸ்பெஷல் மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மட்டனை தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சுக்கலாம். போட்டு நல்லா கலந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். போட்ட ஸ்பைசஸ்லேருந்து நல்லா வாசனை வருது. இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் மேக்ஸிமம் பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் மட்டன் குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். தக்காளி போட்டிருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தேங்காய் கூட ஒரு 4 முந்திரி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது வேக வச்ச மட்டனை கொட்டிக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். ஆல்ரெடி மட்டனில் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள், ஒரு பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கறி மசால் தூள், 1 ஸ்பூன் மட்டன் மசாலா தூள். ஆல்ரெடி மட்டன் வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். மட்டன்லேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். கம்ம கம்மன்னு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி.